வணக்கம். இன்னைக்கு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது பரந்தூர் மக்களோட நிலைமை. காரணம், நம்ம தமிழ்நாட்டிலேயே ஒரு அகதிகளாக வாழக்கூடிய நிலைமையை இந்த ஆளக்கூடிய திமுக அரசும் மத்தியில் ஆளக்கூடிய ஒன்றிய அரசான பாரதிய ஜனதா அரசாலும் இன்னைக்கு பரந்தூர் மக்கள் அகதிகளாக மாற்றப்பட்டிருக்காங்க. கடந்த 600 நாளாக தொடர்ந்து இந்த மண்ணுக்காகவும் இந்த விவசாயத்துக்காகவும் நம்மளுடைய குடிநீர் தேவைகளை, பெரும்பான்மையான குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்து வரக்கூடிய பரந்தூர், அதாவது குடிநீர்னா நேரடி குடிநீர் இல்லைனா நிலத்தடி நீர், நிலத்தடி நீரை பாதுகாக்கக்கூடிய ஒரு முக்கிய நிலப்பகுதியாக பரந்தூர் பகுதி இருக்குது. அதாவது காஞ்சிபுரம் மாவட்டத்தை அருகில் சுற்றி இருக்கக்கூடிய பகுதி பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு இன்னைக்கு அரக்கத்தனமாக மக்களுடைய எந்த குரலும் அரசுக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு காதில் விழவில்லை. இதை மிக வன்மையாக கண்டிக்கிறோம். மக்களுடைய நலனை தவிர்த்து ஒரு தனியார் நிறுவனங்களுக்கும் தனியார் முதலாளிகளுக்கும் ஏஜெண்டாக செயல்படுறத இந்த அரசாங்கத்தோட வேலையா? அது தமிழக அரசாக இருந்தாலும் சரி, ஒன்றிய அரசாக இருந்தாலும் சரி, இரண்டு பேருமே சேர்ந்து இந்த மிகப்பெரிய இயற்கை பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய இந்த பரந்தூர் பகுதியை விமான நிலையமாக மாற்றுறது மிகப்பெரிய ஒரு சூழலியல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மையாகும். இதை உடனடியாக இந்த தமிழ்நாடு அரசும் ஒன்றிய அரசும் கைவிட வேணும். இதை கடந்த 600 நாட்களாக இந்த மக்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. யாருக்காக போராடுறாங்கன்னு நினைக்கிறீங்க? நம்ம மக்கள்லாம் எப்போவுமே போராட்டம் இவனுக்கு அந்த வழி வராத வரைக்கும் அவன் எவனுக்கோ போராடிட்டு இருக்கிறான், இவனுங்களுக்கெல்லாம் வளர்ச்சினா பிடிக்காது, இவனுங்களுக்கெல்லாம் டெவலப்மெண்ட் என்னன்னு தெரியாது அப்படின்னு பேசிக்கிட்டே அவங்களெல்லாம் நம்ம உதாசனப்படுத்துகிறோம். அவங்கெல்லாம் இந்த நிலப்பகுதியை அவங்கெல்லாம் பாதுகாக்கலைன்னா நம்மெல்லாம் என்னைக்கு குடிநீருக்கு நக்கிக்கிட்டு உட்காந்துருப்போம். தயவு செய்து மக்கள் புரிஞ்சுக்கணும். ஒருத்தன் போராடுறான்னா அது அவனுக்கான போராட்டம் இல்லை, நம்ம எல்லாருக்குமான போராட்டம்ன்றது ஒவ்வொரு மக்களும் அந்த உரிமையை பாதுகாக்கிறதுக்கு கூட நிற்கணும். அவ்வளோ அதாவதுங்க, ஒரு விமான நிலையத்தை நீ எங்கே வேணாலும் அமைச்சிக்கலாம். நீ எந்த இடத்துல நினைக்கிறியோ, ஒரு தரிசு நிலத்துல தண்ணி வராத ஒரு இடத்துல எங்கே வேணாலும் ஒரு இடத்துல நீ போய் பண்ணலாம். ஆனால் இங்கே ஒரு பண்பட்ட ஈரப்பகுதி, ஒரு ஆழ்துளை கிணறு கூட இல்லாத ஒரு பகுதி. ஏன்னா அங்கே வந்து நிலத்தடி நீர் அந்த அளவுக்கு பாதுகாக்கப்பட்டிருக்குது, ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. இங்கே சென்னையில் உங்களால் எடுக்க முடியுமா? 150-200 அடிக்கு கீழே தான் தண்ணியே இருக்குது.
இன்னும் இந்த சென்னையிலையும் அந்த அந்த அதுக்கு 120, 150, 200 அடியில் தண்ணி கிடைக்குதுன்னா அதுக்கு கூட அந்த பரந்தூர் பகுதியெல்லாம் ஒரு காரணம் தான். ஏன்னா அந்த இடம் வந்து ஒரு ஈரத்தன்மையை பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலப்பகுதி. அந்த நிலப்பகுதிகள் தன் ஈரத்தன்மையை பாதுகாக்கிறனால தான் இதை சுற்றி உள்ள பகுதி செங்கல்பட்டு, சென்னை அந்த மாதிரி பகுதிகள் எல்லாம் தண்ணி நிலத்தடியோட நீர் கொஞ்சம் பாதுகாக்கப்பட்டிருக்குன்னா அதுக்கு அந்த பரந்தூரும் ஒரு காரணம். இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். ரொம்ப பெரிய மழை பெய்யும் பொழுதும் அந்த மழை தண்ணியை தன் உள் வாங்கி அதை பாதுகாக்கக்கூடிய தன்மையும் அந்த இடத்துக்கு இருக்குது. இன்னைக்கு நம்ம வேளச்சேரி அருகில் உள்ள பள்ளிக்கரணை, அந்த பள்ளிக்கரணை பகுதியும் ஒரு சதுப்பு நில பகுதி. இன்னைக்கு அந்த பள்ளிக்கரணை பகுதி, அந்த சதுப்பு நில பகுதி எங்க இருக்குன்னு பூத கண்ணாடி வச்சு தேடுற அளவுக்கு ஆக்கிட்டாங்க. அதை ஒரு குப்பை மேடாக்கி அதை ஒரு உபயோகப்படுத்த முடியாத ஒரு நிலப்பகுதியாக மாற்றி இன்னைக்கு சென்னையோட வறட்சிக்கு அந்த பள்ளிக்கரணை நிலப்பகுதியை பாழாக்குன இந்த தமிழக அரசுக்கு தான் மொத்த அந்த குற்றச்சாட்டும் போய் சேரும். அது ஆண்ட ஆளுகின்ற எல்லாருக்குமே அது அதிமுக ஆகட்டும் திமுக ரெண்டு பேரும் மாறி மாறி ஆட்சி செஞ்சு இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலப்பகுதியை ஒரு கொடுமையான ஒரு இடமா மாத்திட்டாங்க. இதைத்தான் அழிச்சிட்டாங்கன்னு பார்த்தா அதை தொடர்ந்து அதாவது இவங்களோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை ஒரு தரிசு நிலமாக்கணும், தமிழ்நாடு எதுக்குமே உதவாத ஒரு நிலப்பகுதியாக மாறணும், தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றுத்துக்கும் இல்லாமல் இந்த நிலத்தை விட்டு அகற்றப்படணும். இதுதான் இவங்களோட நோக்கம். அதனால தான் இந்த தமிழ் மண்ணு மேலே, தமிழ்நாட்டின் மேலே ஹைட்ரோ கார்பன், மீத்தேன், இந்த விமான நிலையம், சிட்கோ கொண்டு வர்றேன், தொழிற்சாலைகளை கொண்டு வர்றேன், அணு உலைகளை அமைக்கிறேன், இப்படி பல அழிவு திட்டங்களை தமிழ்நாட்டு மேலே தொடர்ந்து கொண்டு வரதுக்கு காரணம் ஒன்றிய அரசும் இங்கே ஆளுகின்ற மாற்று மொழி வெக்கக்கேடான திராவிட அரசுகளும் தான். இந்த ரெண்டு பேரையும் அகற்றணும்னு தான் நாங்கள் எவ்வளவோ போராடிட்டு இருக்கிறோம். ஆனால் அதுக்கு இந்த மக்களுடைய செவி இன்னும் சாய்க்கப்படாமல் இருக்குது. பொதுமக்களாகிய நம்மெல்லாம் ஒன்று திரண்டு இந்த பரந்தூர் மக்களுடைய போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் நம்மளுடைய அனைவரும் ஒன்று சேர்ந்து இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இந்த போராட்டத்திற்கு நம்மெல்லாம் கூட நிற்கணும். அப்படி நின்னாதான் நம்மளுடைய நீயும் நானும் வாழ்ந்து முடிச்சிட்டாலும் நம்மளோட குழந்தைகளும் நம்மளோட சந்ததிகளும் வாழணும்னா குடிநீர் ரொம்ப அவசியம். இவங்க இருக்கிற இந்த நிலங்களெல்லாம் அழித்து அந்த ஈரப்பகுதியில் போக்குறதுக்கு பல ஊர்பட்ட மண்ணை கொண்டாந்து அங்கே கொட்டி அந்த ஈரத்தெல்லாம் மூடி அந்த குளங்களை மறைச்சி ஏரிகளை மறைச்சி அது மேலே விமானத்தை பறக்க விடுறது என்ன அவசியம் இருக்குது? உன்னால் ஒரு விளைநிலத்தை உருவாக்க முடியாது. இருக்கிற விளைநிலத்தை அழிக்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது? ஏன் அழிக்கணும்? இந்த மக்கள் இன்னைக்கு 600 நாட்களாக போராடி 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 கடைசியில் என்ன செய்யுதுன்னு தெரியாம இன்னைக்கு அந்த பகுதியை விட்டு ஆந்திராவில் போய் அகதிகளாக குடியேறதுக்கு முயற்சி பண்றாங்க. இது எவ்வளவு ஒரு வெக்கக்கேடான விஷயம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திருட்டு திராவிடம் எவ்வளவு பணத்தை வாங்கிக்கிட்டு இதுக்கு துணை போய் நிற்கின்றது.
அங்க ஒன்றிய அரசு பாஜக பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த இடத்த நிலப்பகுதியை ஆக்கிரமிப்பு பண்ணுது. இப்படி எல்லாருமே பணத்துக்காக, பணத்துக்காக மட்டும் இல்லை, வெளிநோக்கம் பணம், உள்நோக்கம் வந்து தமிழ்நாட்டை அழிக்கணும். இதுக்காக தான் ஒவ்வொரு திட்டமும் உருவாக்கப்படுது. பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நம் தமிழ் மக்களை ஒரு அகதிகளாக மாற்றி பார்க்க வேண்டும். ஏற்கனவே ஈழத்தில் இது மாதிரி ஏற்பட்டு அகதிகளாகி எத்தனையோ லட்சம் உயிர்களை பறிகொடுத்து இன்னைக்கு அனாதைகளாக நிற்கிறாங்க. அதே மாதிரி சொந்த நிலத்தில் இருக்கிற பரந்தூர் மக்களை மீண்டும் ஒரு அகதியாக, ஒரு ஈழ அகதி போல மாற்றாமல் நம் தமிழ் மக்கள் அவர்களை பாதுகாக்க வேண்டும். இதுவே எங்களுடைய நோக்கம். தயவு செய்து ஒன்றுபடுங்கள் தமிழர்களே, ஒன்றுபடுங்கள். நன்றி.